வணக்கம். எளிய சமையல் என்ன பண்ண போகிறேன்னா ரசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு பார்த்தோன்னா ஒரு பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். சீனி மிளகாய் இது சின்னதாக தான் இருக்கும், ஆனால் காரம் அதிகமாக இருக்கும். 2 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். கடுகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொடிஞ்சதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும் பூண்டு, ரொம்ப வணங்க வேண்டாம், சும்மா லைட்டாக வணங்கினா போதும். இதோட பச்சை மிளகாய் 2 கீறி வச்சுருக்கேன், சீனி மிளகாய் இப்போ பரட்டிக்கலாம். கருவேப்பிலை இல்லை, அதனால் போடலை. மல்லித்தழை மட்டும்தான் இருக்கு என்கிட்ட இப்போ, அதனால் இந்த மல்லித்தழை கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ரசப்பொடி வச்சு தான் நான் பண்ண போகிறேன். ரசப்பொடி வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம வந்து போட்டுக்கலாம். ரொம்ப கருகக்கூடாது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே பொடியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா பெருங்காயத்தூள் போட வேண்டியதில்லை. நான் வந்து போடலை, அதனால் இப்போ போட்டுக்கிறேன். இப்போ ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன எலுமிச்சை சைஸ் புளியும் 3 தக்காளி போல் கரைச்சி வச்சுருக்கேன். 3 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் நிறைய போட்டோம்னா ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால வந்து போட்டிருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே அதில் போட்டு அரைச்சிருக்கேன், அதனால் வந்து உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ உப்பு வேணுமோ அது போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா அதிலே போட்டு அரைச்சிருக்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்கலை. ரசம் கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இறக்கிடணும். ரசம் பாருங்கள் நல்லா நுர கட்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மல்லி இலை வந்து கொஞ்சமாக நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம்.
தூவி விட்டு நம்ம இறக்கிட வேண்டியதான் ரசம். அவ்வளோதாங்க ரசம். ரசம் கிண்ணத்தில் ஊற்றியாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் வறுவல் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல் வந்து பண்ணியாச்சு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சு வச்சுங்க. நன்றி, வணக்கம்.